உன்னை பாட்டு தங்க வா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாட்டேன்.
அதுக்கு அப்போ ஃபைவ் அது வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணணும்?
கரெக்டாக இந்த சட்டை சட்டை கரு கழுத்து அறுத்து விட்டுமா அறுத்து விட்டுருவேன்.
நாங்களே வர்றோங்கிறேன் நான்.
அப்புறம் என்ன ஒன்றும் பண்ண மாட்டேன். வா சாமி, என்ன சாமி இப்படி விட்டு போட்டு போயிட்டுனா உன்னை கவலைப்பட மாட்டேன் நான். ஏன்னா கவலைப்பட்டு பட்டு பட்டு நெஞ்சு வலி வந்து தண்ணி போட்டே இருக்கிறேன் நான். சரியா? வந்தீங்கன்னா நீ எப்பவும் போல வந்துட்டு போயிட்டே இருக்கலாம். நீ வரல நாங்கள் இப்போ இருப்போம், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டீங்கன்னா நான் எப்படி பைத்தியம் முடிக்கிறேன் எனக்கு பண்ணுவேன். நட்டு பஜாராக இருந்துச்சு, நடு ஆஃபீஸில் இருந்துச்சு, எந்த வீட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா சரி, எனக்கு அஞ்சு நிமிஷம் வேலை தான். நான் இன்னும் ஆளு கூட்டிகிட்டு வந்து அடிக்க துப்பாக்கிலாம் பார்க்க மாட்டேன், நானே போட்டுருவேன்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பழனியாண்டி புதூர் பகுதியைச் சேர்ந்த முருகேசன் செல்லம்மாள் தம்பதியரின் மகள் இருபத்தாறு வயது பவிப்ரியா. இவர் அதே பகுதியில் உள்ள கல்லூரியில் சில வருடங்களுக்கு முன்பு எம்சிஏ படித்து வந்துள்ளார். கல்லூரிக்கு தனியார் பேருந்தில் சென்று வந்த போது பஸ் கண்டக்டராக வேலை பார்த்து வந்த கவுண்டம்பாளையத்தை சேர்ந்த சேதுபதி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இது நாளடைவில் காதலாக மாறிய நிலையில் பவிப்ரியாவும் சேதுபதியும் நான்காண்டுகளாக காதலித்து வந்தனர். காதல் விவகாரத்தை பவிப்ரியா தனது பெற்றோரிடம் தெரிவிக்க காதலர்கள் இருவரும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என காரணம் காட்டி கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அத்தோடு பவிப்ரியாவுக்கு வேறு ஒரு நபரோடு திருமணம் செய்ய பெற்றோர் ஏற்பாடு செய்துள்ளனர். இதனால் பவிப்ரியா தனது காதலன் சேதுபதியிடம் சூழ்நிலையை தெரிவித்து விரைவில் திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறியுள்ளார். சேதுபதி தனது பெற்றோரிடம் காதல் விவகாரம் பற்றி தெரிவிக்க காதலுக்கு அவரது பெற்றோர் சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் சேதுபதியின் பெற்றோர் சம்மதத்தோடு இருவருக்கும் ரகசியமாக திருமணம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. திருமணம் செய்து கொண்டு தனது பெற்றோரிடம் திருமணத்திற்கு ஒப்புதல் பெறுவதற்காக பவிப்ரியா தனது பெற்றோர் வீட்டுக்கு சென்றுள்ளார். இருவரும் திருமணம் செய்து கொண்டது பவிப்ரியாவின் பெற்றோருக்கு தெரிய வந்து ஆத்திரமடைந்த அவரின் பெற்றோர் பவிப்ரியாவை அடித்து துன்புறுத்தி வீட்டில் அடைத்ததாகவும், எங்களது விருப்பத்தை மீறி ஏதாவது செய்தால் எங்களுக்கு பிள்ளையே வேண்டாம், இரவோடு இரவாக தூக்கில் தொங்க விட்டு விடுவோம் என மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் பயந்து போன பவிப்ரியா ஆன்லைன் மூலம் காவல்துறைக்கு புகார் அளித்ததோடு அவசர எண் நூறுக்கு போன் செய்து தன்னை மீட்குமாறு தெரிவித்துள்ளார்.
இதைத் தொடர்ந்து பவிப்பிரியாவின் வீட்டுக்கு சென்ற பொள்ளாச்சி மகாலிங்கம் காவல் நிலைய போலீசார் பவிப்பிரியாவை மீட்டு காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர்.
பொள்ளாச்சியில் இருக்கோம். இவர் வந்து சேதுபதி. இவரும் வந்து கருமாபுரம் புதூர் பொள்ளாச்சியை சேர்ந்தவர் தான். இவரும் நானும் கடந்த நாலு ஆண்டுகளாக லவ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். நாங்கள் எட்டாந்தே அஞ்சாந்தேதி வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அது தெரிஞ்சு எங்கள் வீட்டில் வந்து இன்டர் கேஸ்ட் மேரேஜ்க்கு அலோவ் பண்ணல. அதுக்கப்புறம் எந்த ப்ராப்ளமும் பண்ண மாட்டோம்னு சொல்லி எழுதிக்குள்ளே கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எங்களை கொலை செஞ்சுருவோம், எங்கே பார்த்தாலும் வெட்டி கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி இன்னும் மிரட்டிட்டு தான் இருக்காங்க. அதுக்காக தான் எஸ்பி சாரை பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு வந்திருக்கோம்.
யார் வெட்டி கொலை பண்ணுறேன்னு சொன்னாங்க?
எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் அப்பா அவங்கெல்லாம் எங்களை எங்கே பார்த்தாலும் வெட்டி கொலை கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க.
உங்களை எந்த விதமான டார்ச்சர் பண்ணாங்க இதுக்குள்ள?
இதுக்கு முன்னாடி வந்து என்னைய, அதாவது எங்கள் நான் வேலை செய்கிற ஆஃபீஸில், அதுக்கப்புறம் இவர் வேலை செய்கிற ஆஃபீஸ்லெல்லாம் போய் நாங்கள் எங்கே இருக்கோம், எங்கே தங்கியிருக்கோம் அப்படின்னு எல்லாம் கேட்டால் அவங்கள மிரட்டியிருக்காங்க.
ம்.
அவங்க வேலைக்கு திரும்ப வந்தால் பிரச்சனை தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே பார்த்தாலும் வெட்டி கொன்றுவோன்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க.
நீங்கள் அங்கே இருக்கிற ஸ்டேஷனில் முதல்ல சொன்னீங்களா?
ஆ, பொள்ளாச்சி ஸ்டேஷனில் சொல்லி தான் நாங்கள் இங்கேயே வந்தோம் சார். ஃபஸ்ட்டு வீட்டில் அடைச்சி வச்சுருந்தாங்க. போலி பொள்ளாச்சி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் வந்து தான் கூப்பிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சேதுபதி கூட போகிறேன்னு சொல்லி அவங்க தான் அனுப்பி வச்சாங்க.
வீட்டில் எத்தனை நாள் அடைச்சி வச்சுருந்தாங்க உங்களை?
வீட்டில் க ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும் சார்.
என்னென்ன மாதிரி டார்ச்சர் பண்ணாங்க?
என்னென்ன மாதிரினா கேட்டாங்க, முடியாதுன்னு சொன்னாங்க. உங்கள் எங்களோட இன்டர் கேஸ்ட் மேரேஜ்க்கு அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி பண்ணி எங்களை மீறி நீ பண்ணுன அப்படின்னா நைட்டோட நைட்டாக சுருக்கு போட்டு கொன்றுவோம், அவனையும் ஆளை வச்சு முடிச்சிருவோம் அந்த மாதிரி சொல்லி மிரட்டினாங்க.
பின்னர் பவிப்பிரியாவின் பெற்றோரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்திய போது பவிப்பிரியா காதலனோடு செல்வதாக உறுதியாக தெரிவித்துள்ளார். இதனால் பவிப்பிரியாவின் வாழ்க்கையில் இனி அவரின் பெற்றோர் தலையிடக்கூடாது என போலீசார் எழுதி வாங்கியதாக கூறப்படுகிறது. திருமணமான தம்பதியர் இருவரும் சேதுபதியின் வீட்டுக்கு சென்றால் பவிப்பிரியாவின் பெற்றோர் பிரச்சனை செய்வார்கள் என்ற காரணத்தால் இருவரும் வேறு ஒரு இடத்தில் ரகசியமாக தங்கியிருந்துள்ளனர். பின்னர் இருவரும் திருமணத்தை கோவை மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்துள்ளனர். மேலும் பவிப்பிரியாவின் தந்தை முருகேசன் தனது மகளுக்கு போன் செய்து, நீயாகவே வந்துவிட்டால் எப்பவும் போல வாழலாம், இல்லை என்றால் சந்தேகமே வராதது போல உன் கணவர் செய்தது போல அவனை வழக்கில் சிக்க வைத்து விடுவேன் என கூறிய ஆடியோ வெளியாகியுள்ளது.
உன்னை பாட்டு தங்கா வா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாட்டேன்.
அதுக்கு அப்போ ப அது வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணணும், நாங்களே வர்றோங்கிறேன் நான்.
கரெக்டாக இந்த சக்கை வேலை சக்கை கரு கழுத்து அறுத்து விட்டுமா அறுத்து விட்டுருவேன். அப்புறம் என்ன ஒன்றும் பண்ண மாட்டேன். வா சாமி என்ன சாமி இப்படி விட்டு போட்டு போயிட்டுனா உன்னை கவலைப்பட மாட்டேன் நான். ஏன்னா கவலைப்பட்டு பட்டு பட்டு நெஞ்சு வலி வந்து தண்ணி போட்டே இருக்கிறேன் நான். சரியா? வந்தீங்கன்னா நீ எப்பவும் போல வந்துட்டு போயிட்டே இருக்கலாம். நீ வரல நாங்கள் இப்போ இருப்போம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டீங்கன்னா நான் எப்படி பைத்தியம் முடிக்கிறேன் எனக்கு பண்ணுவேன். நட்டு பஜாராக இருந்துச்சு, நடு ஆஃபீஸில் இருந்தீங்கன்னா எந்த வீட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா சரி, எனக்கு அஞ்சு நிமிஷம் வேலை தான். நான் இன்னும் ஆளு கூட்டிகிட்டு வந்து அடிக்க துப்பாக்கிலாம் பார்க்க மாட்டேன், நானே போட்டுருவேன். கத்தி எப்பவுமே வச்சுட்டு இருப்பேன், கழுத்து அறுத்து விட்டுருவேன். இங்கே எப்படி சக்தி வேலை நடந்தது தொப்பமட்டியில் அதே போல் கரகரன்னு அறுத்து விட்டுருவேன். அப்புறம் அவன் தான் ஜெயிலுக்கு போகணும். நான் சொல்லிடுவேன், இப்படியெல்லாம் பண்ணி கேவலப்படுத்தி விட்டாங்க, அவனா அறுத்து போட்டான்னு சொல்லி அவன் மேலே கேஸ் கொடுத்துருவேன். அப்புறம் நான் எப்போ தான் போகணுங்க? சாட்சியெல்லாம் பற்றி போடுவேன் நான். சரியா? அதனால ஒழுக்கமாக வந்துடும். நான் வேற எதுவுமே சொல்ல மாட்டேன். ஹலோ,
இப்போ நான் அதை கேட்கலப்பா. இப்போ நான் இப்படியே இருந்து வாழட்டுன்னு விட போறீங்களா இல்லை சாகட்டுன்னு நினைக்கிறீங்களா? இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று மட்டும் சொல்லுங்க போதும்.
நான் சொல்ல தயார் சாமி, நீ எது உங்களோட இஷ்டம் எப்படி என்ன பண்ணிக்கோ.
இந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதி பவிப்ரியாவின் உறவினர்கள் ஏழு பேர் கோவை பெரியநாயக்கன் பாளையத்தில் இருந்து சேதுபதியின் அம்மாவை பார்த்து அவரை கொலை செய்து விடுவதாகவும் இருவரையும் எங்கு பார்த்தாலும் வெட்டி வீசி விடுவோம் என மிரட்டிச் சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பவிப்ரியாவின் தம்பியான மணிவாசகமும் அவரது நண்பர் பாலாவும் சேதுபதியின் வீட்டுக்கு சென்று அங்கிருந்து சேதுபதியின் தம்பி தமிழரசனிடம் விசாரித்திருக்கிறார்கள். பின்னர் இருவரும் சேதுபதியின் தம்பியை தாக்கிவிட்டு கொலை செய்து விடுவதாக மிரட்டிச் சென்றதாக கூறப்படுகிறது.
ஆமாம் சார். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வேலை செய்கிற ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு ஒயிட் கலர் வேனில் என் தம்பி, எங்களோட தாய் மாமான்னு சொல்லிட்டு ஒருத்தர், அதுக்கப்புறமா இன்னும் என் தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் பத்து பேர் வந்து ஒயிட் கலர் வேனில் போய் தேடியிருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கே போத்தனூரில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் நாங்கள் ச இருக்க பிளேஸ்க்கு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து சரௌண்டிங்கில் சுற்றி இருக்கிறவங்க கிட்ட இங்கே யாராவது வந்து புதுசாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு போயிருக்காங்க சார். ரொம்ப பயமாக இருக்குது சார். வெளியே வர்றதுக்கே பயந்துட்டு தான் நாங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தோம். இவரும் வேலைக்கு போகிறதில்ல, நானும் வேலைக்கு போகிறதில்ல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இது மட்டுமல்லாமல் பவிப்ரியா வேலை பார்த்து வந்த நிறுவனத்திற்கும் சேதுபதி வேலை பார்த்து வரும் இடத்திற்கும் பவிப்ரியாவின் தந்தை, சகோதரர் மற்றும் உறவினர்கள் சென்று இருவரும் எங்கே தங்கியுள்ளனர் என கேட்டு மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. தங்களுக்கு உரிய பாதுகாப்பு வேண்டும் எனவும் பவிப்ரியாவின் குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோவை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இளம் தம்பதியர் புகார் அளித்திருக்கிறார்கள். அண்மையில் மயிலாடுதுறையில் காதல் விவகாரத்தில் பெண் வீட்டார் காதலனை கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பெண் வீட்டார் தொடர்ந்து அச்சுறுத்தல் செய்து வருவதாக காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாதுகாப்பு கேட்டு புகார் அளித்திருக்கும் சம்பவம் அரங்கேறி உள்ளது.
சேதுபதி பவிப்பிரியா ஏறக்குறைய நாலு ஆண்டுகளுக்கு மேலே காதலிச்சு வந்திருக்காங்க. சேதுபதி பட்டியல் வகுப்பை சார்ந்தவன், கவிப்பிரியா மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள். அஞ்சாம் தேதி திருமணம் நடந்துட்டு உடனடியாக அந்த திருமணத்தை பதிவு செஞ்சு பாதுகாப்பு கேட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட மனு கொடுத்து அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் செட்டிப்பாளையம் காவல் நிலையம் விசாரிச்சிருக்காங்க. விசாரித்த பின்னாடி அங்கே கவிப்பிரி பவிப்பிரியாவுடைய பெற்றோர்கள்லாம் ஆஜராகி எனக்கும் அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் எழுதி கொடுத்துட்டு போன பின்பு ஏறக்குறைய பத்து பதினைந்து நாட்களாக தொடர்ச்சியாக தொலைபேசி மூலமாக வேலை செய்கிற இடத்துக்கு போய் விசாரிப்பது, எங்கே குடியிருக்காங்க என்று போத்தனூர் செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் தேடுவது, ஒரு ஒயிட் கலர் காரில் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் பல இடங்களில் போய் தேடி இருக்காங்க. இது மிகப்பெரிய அளவிலான ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற விஷயம்தான். ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் தெரியும், மயிலாடுதுறையில் வைரமுத்து என்ற இளைஞர் ரெண்டு நாட்களுக்கு முன்பாக ஆணவ கொலை படுகொலை செய்யப்பட்டிருக்கார். இதில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலு உயர்நீதிமன்ற தீர்ப்பு Dilip Kumar versus state of Tamil Nadu என்ற வழக்கில் கலப்பு திருமணம் புரிந்தவர்களுக்கு என்னென்னலாம் உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறை இருக்குது. அதில் அரசே இரண்டு தரப்பு குடும்பத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசணும், அவர்களுக்கான பாதுகாப்பு வசதிகளை பெற்றுத்தரணும், கன்மேன் பதவி பாதுகாப்பு கொடுக்கணும், இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையிலுமே நேற்றைக்கு நான் வந்து இந்த கலப்பு திருமணம் புரிந்தோருக்கு புகார்களை தெரிவிக்க ஒரு தனி செல் உருவாக்கி அதற்கான தொடர்பு எண்களை கொடுக்கணுன்றது சட்டம். அதன்படியாக கோவை மாவட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஒரு எண்ணையும் கொடுத்தார். நான் நெட்டில் இருக்கிற அந்த எண்ணை எடுத்து மூணு எண் இருந்தது, ஒன்று டிஓடி, ரெண்டு செல்போன் நம்பர். அதில் மூணுலேயுமே ஸ்பெஷல் செல்போன் நம்பர் கிடையாது, ஸ்பெஷல் செல்லுக்கான நம்பர் கிடையாது. நாம் எப்படி அவசர அழைப்பு கூடுறோமோ அந்த மாதிரி கூப்பிடுறாங்களே ஒழிய, கலப்பு திருமணம் புரிந்தோருக்கு பாதுகாப்புக்காக இந்த எண் இருக்கு, இந்த எண்ணை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு வெறும் அறிக்கையாக இருந்ததே ஒழிய நடைமுறையில் ஒன்றும் இல்லைன்றதுக்கு நானே சாட்சி. இனிமேலாவது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்தாலும் சரி, மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாலும் சரி, கலப்பு திருமணம் புரிந்தவர்களுக்கான உதவி புரிவதற்கான அந்த செல்லை உடனடியாக திறக்குன்றதை இந்த நேரத்தில் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்குது. அதே நேரத்தில் பவிப்பிரியா உன்னுடைய பெற்றோர்கள், அவருடைய தம்பி, அவருடைய தாய்மாமா, அவருடைய நண்பர்களெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு வரைக்கும் தேடுகிற பணியில் ஈடுபட்டிருக்காங்க. எனவே இன்னொரு ஆணவ கொலை தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது, குறிப்பாக கோவையில் ஒரு ஆணவ கொலை நடக்கக்கூடாது என்பதாக பாதுகாப்பு கேட்டு இப்போ நாங்கள் மாவட்ட காவல்துறை.
இதையடுத்து பெண்ணின் தந்தை முருகேசனை அழைத்து விசாரித்த போது போதையில் அப்படி பேசிவிட்டேன் என்று தெரிவித்த முருகேசன், எப்போது எனது மகள் எனது பேச்சை கேட்கவில்லையோ அப்போதே அவரை கை கழுவி விட்டேன், அவருக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, என்னால் அவருக்கு எந்த இடையூறும் ஏற்படாது என்று எழுதி கொடுத்துவிட்டு சென்றார். சம்பந்தப்பட்ட காதல் ஜோடிக்கு உரிய பாதுகாப்பு அளிக்கப்படும் என்று காவல்துறை சார்பில் உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக பருவ வயது வரை பெற்றோர் கைக்குள் இருந்து வளரும் பெண்கள் அதன் பிறகு புதியதாக சந்திக்கும் நபர்களில் தன்னை கவர்ந்தவனை காதலராக தேர்ந்தெடுக்கிறார்கள். பதின்ம வயது காதலுக்கு மட்டுமல்ல, படித்து வேலைக்கு சென்ற பின்னர் ஒரு பையனை காதலித்தால் கூட வசதி, சாதி, மதம் போன்றவற்றை காரணம் காட்டி அதற்கும் எதிர்ப்பு கிளம்புகிறது. அந்த வகையில் முருகேசன் தான் பாசம் கொட்டி வளர்த்த மகள் தன்னை ஏமாற்றி சென்று விட்டாரே என்று ஆதங்கத்தில் செய்தாலும் ஆத்திரத்தில் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.